ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். மகாபெரியவா மீது தினம் ஒரு கானம். சொல்லெல்லாம் மாணிக்க சொல்லாகவே அள்ளி அள்ளி தந்தீரே மகாபெரியவா. பள்ளி செல்லும் மாணவனாய் பயில்வோமே உந்தன் தெள்ளத் தெளிவான உரையே தினந்தோறுமே வாழ்வில் தினந்தோறுமே. கள்வனான கண்ணனைப் போல மனங்களையே கொள்ளை கொண்டருள்வீரே மகாபெரியவா. வள்ளிநாதனாய் மனதில் அமர்ந்தென்றும் வல்வினைகளை போக்கியருள் சுவாமிநாதனே காஞ்சி பூமிநாதனே. கேள்விகள் கேட்டெங்கள் கேட்டறிந்தே பெரும் வேள்விகள் விதைத்தீரே மனதிலே மகாபெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். கேள்விகள் முன் உந்தன் பதில் தந்தீர் மன வேள்விக்குள் தெய்வத்தின் குரல் தந்தீர். தோள் சுமந்து தன் மொழிகளை தொடர்ந்திடவே தினம் தாள் பணிந்தருள் பெறுவோமே மகாபெரியவா காஞ்சி மகாபெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம்.